Hello dear viewer, 98% of those who watch the the news news on our channel are not subscribed. We request you to to subscribe immediately and support us to continue publishing all the news in a quality manner. போட்டி. மற்றும் சங்கம் சார்பாக நடைபெற்ற இதில் ஐந்து அணிகள் பங்கேற்பு கோவையில் கடந்த பதினேழு வருடங்களாக ஏர் கண்டிஷனிங் மற்றும் ரெஃபிரிஜிரேசன் உரிமையாளர்கள் சங்கம் செயல்பட்டு வருகிறது சங்க உறுப்பினர்களின் நலன் சார்ந்து பல்வேறு நலத்திட்டங்களை செயல்படுத்தி வரும் அக்ரக் சமூகம் சார்ந்த சமுதாய பணிகளிலும் கவனம் செலுத்தி வருகின்றனர் இந்நிலையில் சங்கத்தின் பதினேழாம் ஆண்டு துவக்க விழாவை முன்னிட்டு அக்ரக் பிரீமியர் லீக் எனும் கிரிக்கெட் போட்டி சங்கனூர் பகுதியில் வலை மைதானத்தில் நடைபெற்றது முழுவதும் சங்க உறுப்பினர்களை கொண்ட போட்டியாக நடைபெற்ற இதில் கோல்டன் டிராகன்ஸ் விநாயகா வாரியர்ஸ் ஆர் பி சூப்பர் கிங்ஸ் தெர்மோபிராஸ் டைகர்ஸ் எவரெஸ்ட் டைட்டன்ஸ் என ஐந்து அணிகள் கலந்து கொண்டன முன்னதாக போட்டி துவக்க விழாவில் அக்ரக் தலைவர் ஆன்சில் நியூனஸ் செயலாளர் சதீஷ் பொருளாளர் நட்ராஜ் துணைத் தலைவர் பாலசுப்ரமணியம் துணை செயலாளர் கண்ணன் துணை பொருளாளர் முரளிதரன் ஆகியோர் கலந்து கொண்டனர் பல்வேறு சுற்றுப் போட்டிகளாக விறுவிறுப்பாக நடைபெற்ற தொடரில் எவரஸ்ட் டைட்டன்ஸ் அணி வெற்றி பெற்று கோப்பையை கைப்பற்றியது இதே போல இரண்டாம் இடத்தை ஆர்பி கிங்ஸ் அணியும் மூன்றாம் இடத்தை கோல்டன் டிராகன் அணியும் பிடித்தன தொடர்ந்து வெற்றி பெற்ற அணிகளுக்கு பரிசு மற்றும் கோப்பைகளை நிர்வாகிகள் வழங்கி கௌரவித்தனர் இந்நிகழ்ச்சியில் அக்ரக் முன்னாள் நிர்வாகிகள் கோல்டன் ரவி ரவிச்சந்திரன் ராதாகிருஷ்ணன் அழகிரி மோகன் மதுரை ராஜன் முஸ்தபா உட்பட உறுப்பினர்கள் என பலர் கலந்து கொண்டனர் நந்தகுமார் நாங்க வந்து கோயம்புத்தூர் ஏர் கண்டிஷனிங் ஓனர்ஸ் சங்கத்தில் வந்து இந்த மேட்சை வந்து ஆர்கனைஸ் பண்ணியிருக்கோம் எப்படின்னு கேட்டிங்கனாக்கா நிறைய இயர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சங்கம் நடந்துட்டு இருக்கு ஆனால் இதில் வந்து ஒரு விளையாட்டு இல்லைன்னு ஒரு காரணத்துக்காக அதை அவாய்ட் பண்ணுறதுக்காக ஃபஸ்ட் டைம் வந்து மேட்ச் ஆர்கனைஸ் பண்ணியிருக்கோம் அதில் வந்து எல்லா டீம்லேயும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஐபிஎல் மாதிரி நடத்தலான்னு ஒரு சஜஷன் எடுத்தோம் அதில் நம்ம அசோசியேஷன்லேருந்து எல்லாத்தையும் பேசி முடிவெடுத்து நம்ம பிளேயர்ஸ் யாரெல்லாம் ஃபஸ்ட்டு வராங்க அப்படின்னு எடுத்துகிட்டு அதுலேருந்து ஒரு அஞ்சு டீமாக பிரித்து அதை ஐபிஎல் வேற மாதிரி ஒரு ஆக்ஷன் மாதிரி பண்ணிவிட்டு அதுலேருந்து டீம் பிரித்து விளையாண்டுட்டுருக்கோம் இதில் வந்து எங்கள் அசோசியேஷனில் விளையா இருக்கிற தலைவர் துணைத் தலைவர் பொருளாளர் செயலர் எல்லாருமே நல்லா சப்போர்ட் பண்ணியிருக்காங்க அண்டு முஸ்தபா அண்ட் ஆர்கனைஸ் கமிட்டியிலேருந்து ஒரு நாலு பேர் இருக்கும் கா முஸ்தபா கார்த்திக் அப்புறம்